ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு lunch காம்போ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கடுகு சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக உடச்ச உளுந்து சேர்த்து அதையும் தாளிச்சிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வறுத்து தோல் உரித்த வேர்க்கடலையை இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியும் சேர்த்துக்கலாம். முந்திரி வேர்க்கடலை எல்லாமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அளவு கூட உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான், அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வேர்க்கடலை முந்திரி எல்லாமே பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் நல்லா மணமாக இருக்கிறதுக்காக மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா பழுத்த 2 எலுமிச்சை பழம் எடுத்து இந்த மாதிரி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துடலாம். எலுமிச்சை விதைகள்லாம் நீக்கிட்டு சாறு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கசப்பு இல்லாமல் இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், இந்த சாறு மட்டுமே போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா எல்லா சாறும் சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. அதிக நேரம் நீங்கள் இந்த எலுமிச்சை சாறை கொதிக்க வச்சிங்கனாக்கா ரொம்ப கசப்பாயிடும் இந்த சாதம். அதனால் எலுமிச்சை சாறு சேர்த்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை நிறுத்திட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பாஸ்மதி ரைஸ் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பொல பொலன்னு சாதம் வடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது. சாதம் கொஞ்சம் குழஞ்சி வந்துருச்சுன்னா lemonrice வந்து நல்லாவே இருக்காது. அதுக்காக நல்லா பொல பொலன்னு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா சூப்பரான ஒரு lemonrice உங்களுக்கு கிடச்சிரும். பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு செய்கிற அரிசியில் கூட நம்ம அழகாக செய்யலாம். ஆனால் சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு தேவையான கொத்தமல்லி தழையை தூவி நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக மிக்ஸ் ஆகிட்டு வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பரான ஒரு சைட் டிஷ் இருந்துச்சுன்னா இந்த lemonrice அடிச்சுக்கிறதுக்கே ஆள் இருக்காது. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு வாங்க நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி இந்த லெமன் ரைஸ்க்கு நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் செஞ்சுருக்கிறேன். மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை மாதிரி கலந்து விட்டுக்கலாம். உப்பு மிளகாத்தூள் எல்லாமே நல்லா ஒன்று சேர அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டு நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்குல இதை நம்ம அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வறுத்து கொடுத்தீங்க அப்படின்னா முட்டை வறுவல் மாதிரி இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு உருளைக்கிழங்கு பீஸ்லேயும் நம்ம மசாலாவை அப்ளை பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இந்த வெரைட்டி ரைஸ்க்கு நீங்கள் வறுவல் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சைட் டிஷ் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அப்படி இல்லைனா கருணக்கிழங்கு, இது போல் எது செஞ்சு கொடுத்தாலுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம மசாலா பெசரி வச்ச எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வாங்க சர்வ் பண்ணிடலாம். lemonrice எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப அருமையாக சாப்பிட்ருவாங்க. ஒரு பருக்க கூட மீதி இருக்காது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். வாங்க இந்த லெமன் ரைஸோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். lemonrice உருளைக்கிழங்கோட இன்றைக்கி நான் கொஞ்சம் வெள்ளை கொண்ட கடலை சுண்டல் கொஞ்சம் செஞ்சுருக்கேன். அதையும் சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பரான ஒரு லெமன் ரைஸும் மசாலா சேர்த்து நல்லா மொறுமொறுன்னு ஃப்ரை பண்ண உருளைக்கிழங்கும் ஓவர் நைட் ஊற வச்சு நல்லா சாஃப்டாக வேக வச்ச சுண்டலோடு சேர்ந்து இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.